சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நீங்கள் பூஜைகள் செய்ய வேண்டாம், விரதங்கள் இருக்க வேண்டாம், விளக்கு ஏற்ற வேண்டாம், ஏன் குளிக்க கூட வேண்டாம். இந்த ஒரு எளிமையான ஒரு வரி மகாலட்சுமியின் மந்திரத்தை மனதில் சொன்ன மாத்திரத்திலேயே உங்கள் தலையெழுத்தே மாறிவிடும். அப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த மகாலட்சுமியின் மந்திரம் என்ன, எவ்வாறு சொல்ல வேண்டும் என்பதை தெளிவாக இன்றைய பதிவில் பார்ப்போம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. பொதுவாக மகாலட்சுமியின் வழிபாட்டை செய்ய அதிகாலையிலேயே எழுந்து தலைக்கு குளித்து சுத்தமான ஆடையை அணிந்து பூஜை அறைக்கு சென்று அங்கு விளக்கேற்றி மகாலட்சுமிக்கு புஷ்பங்கள் சாற்றி தீபதூப ஆராதனைகள் செய்து மந்திரங்கள் சொல்லி வழிபாட்டை செய்வார்கள். ஆனால் அனைவருக்குமே அந்த அளவுக்கு நேரம் இருக்குமா என்றால் சந்தேகம்தான். நேரம் இல்லை என்ற ஒரு காரணத்திற்காக மகாலட்சுமியின் வழிபாட்டை செய்யாமல் இருக்க முடியுமா? நீங்கள் காலையில் எழுந்த உடனேயே உங்கள் மொபைல் போனை பார்க்காமல் முதலில் உங்கள் கரங்களை பார்க்க வேண்டும். அந்த கரங்களை பார்க்கும் பொழுது இந்த ஒரு வரி மகாலட்சுமியின் மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி நமஹ. காலையில் எழுந்த நொடியே நான் அவசர அவசரமாக அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும் அல்லது வீட்டு வேலைகளை பார்க்க வேண்டும் என்று அவசரப்படுபவர்கள் கூட மதிய நேரத்தில் அமைதியாக இருக்கும் சமயத்தில் ஒரு ஓரமாக அமர்ந்து கொண்டு மகாலட்சுமியின் இந்த மந்திரத்தை பக்தியோடு மனதில் சொல்லலாம். அலுவலகத்திற்கு செல்பவர்கள் பஸ்ஸில் அமர்ந்து கொண்டு செல்லும் நேரத்தில் வேடிக்கை பார்க்காமல் இந்த ஒரு வரி மந்திரத்தை மனதில் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இந்த எந்த நேரமும் எனக்கு சரியாகவே வரவில்லை என்பவர்கள் இரவு தூங்குவதற்கு முன்பாகவாவது இந்த ஒரு வரி மந்திரத்தை பக்தியோடு ஒரு நிமிடம் மனதில் சொல்லிக்கொண்டே இருந்து அதன் பிறகு தூங்கச் செல்லலாம். நாம் பூஜைகள் செய்யாமல் விளக்கேற்றாமல் குளிக்காமல் இதுபோல் மந்திரங்கள் சொல்லலாமா என்றால் நமது வேத புராண இதிகாசங்களின்படி இந்த பூஜை, விரதம், விளக்கு இவ்வனைத்திற்கும் முன்பாக நிற்பது பக்தி மட்டும்தான். நீங்கள் பக்தியோடு இந்த மந்திரத்தை எந்த நேரத்தில் சொன்னாலும் கட்டாயம் உங்கள் தலையெழுத்தே மாறும். உங்கள் வாழ்க்கைக்கு அடுத்தபடியாக நீங்கள் முன்னேற்றத்திற்கு செல்வீர்கள். அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.